எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி எண்ணெய் கத்திரிக்காய் தான் செய்ய போகிறோம். எண்ணெய் கத்திரிக்காய்க்கு தேவையான பிஞ்சு கத்திரிக்காயை எடுத்துக்கலாம். அதில் இருக்கக்கூடிய காம்புகளை நீக்கிட்டு அந்த அடிப்பகுதியை ரெண்டாக கீறி விட்டுக்கலாம். தென் வானலில் எண்ணெய் விட்டு இந்த கத்திரிக்காய் வதங்குற அளவுக்கு ஃப்ளேம் கம்மியாக வச்சு பொறுமையாக அதை வதக்கிக்கணும். அதுக்கு தேவையான வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம், ஒரு வெங்காயம் அரைச்சிக்க போகிறோம். ஒரு வெங்காயம் பொடியாக எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் ரெண்டு தக்காளி. தென் அதுக்கு தேவையான சின்ன மசாலா கொஞ்சம், அதுக்கு ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு, வெந்தயம் ஒரு கால் ஸ்பூனு, வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன். அப்புறம் நிலக்கடலை ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஜஸ்ட் அதை வறுத்துட்டு அதையும் அரைச்சிக்கணும் பொடியாக. தென் இதில் ஒரு வெங்காயம், ரெண்டு தக்காளி அதையும் மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இங்கே பார்த்திங்கன்னா வெங் நம்ம கத்திரிக்காய் நல்லா வதங்கி ரெடி ஆயிடுச்சு. அதை எடுத்துட்டு அந்த வானலில் இருக்கிற எண்ணெயிலேயே திரும்ப யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான ஒரு அஞ்சாறு பூண்டு எடுத்து தட்டி எடுத்துக்கிறேன். கத்திரிக்காய் வதக்கின வானல்லையே எண்ணெய் இன்னும் கொஞ்சம் விட்டுக்கிட்டு அது கூட கடுகு, உளுந்து, தென் கொஞ்சமாக வெந்தயம் போட்டு தட்டுன பூண்டையும் அது உள்ளே போட்டுக்கலாம். அது கூடவே பொடியாக நறுக்கி வச்ச பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக பெருங்காயம் ஒரு கால் ஸ்பூன், தென் கருவேப்பிலை எல்லாத்தையும் ஆட் பண்ணி லேசாக வதக்கிக்கலாம். இதெல்லாம் வதங்கின பிறகு நம்ம அரைச்சி வச்ச வெங்காயம், தக்காளி அந்த பேஸ்ட்டையும் இதோடு போட்டு அந்த ஸ்மெல் போக நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இதுக்கு தேவையான காரப்பொடி ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூளும் வெறும் சில்லியும் ஒரு ஸ்பூன், தென் தனியாத்தூள் ரெண்டுமே மூணுமே எடுத்திருக்கேன். குழம்பு மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், தென் தனியாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள் இதையும் போட்டு அதோட ஸ்மெல் போக நல்லா மசாலாவோட மிக்ஸ் ஆகிற அளவுக்கு வதக்கிடலாம். இப்போ நான் ஒரு எலுமிச்சைப்பழ அளவுக்கு புளி எடுத்து ஆல்ரெடி கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதோட மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது கொஞ்சம் திக்காக இருக்குது. ஸோ இன்னும் கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா இது நல்லா வெந்து இன்னும் கொதித்து வரணும். அதுக்காக இது ஓரளவுக்கு கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே கொதித்து வந்துருச்சு. கொஞ்சம் சுண்டவும் செஞ்சிருச்சு குழம்பு. இப்போ இதுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆல்ரெடி நம்ம வதக்கி வச்ச கத்திரிக்காயை எடுத்து இதை குழம்போடு ஆட் பண்ணிட்டா நம்மளோட எண்ணெய் கத்திரிக்காய் ஓரளவுக்கு ரெடி. நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் ஆல்ரெடி கத்திரிக்காயை எண்ணெயில் வதக்கி ஃபிஃப்டி பர்சன்ட் மேலே நல்லா வெந்துருச்சு. இதில் ஒரு அஞ்சாறு நிமிஷம் வெந்தாவே போதும். அதுக்கு மேலே ரொம்ப விட்டால் அது குழஞ்சி தனித்தனியாக உடஞ்சி வந்துடும். ஸோ ஓரளவுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தாவே போதும். எக்ஸ்ட்ரா வேணால் ஒரு டூ மினிட்ஸ் விட்டுக்கலாம். ஆல்ரெடி நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, நிலக்கடலை கூட மிளகு, ஜீரகம், தென் வெள்ளை எள்ளுலாம் போட்டு அதையும் போடலாம். இதெல்லாம் சேர்க்கும்போது நல்லா ஃப்ளேவர் கிடைக்கும், கொஞ்சம் திக்னஸ் கிடைக்கும், குழம்பும் நல்லா டேஸ்டியாக நல்லாயிருக்கும். ஜஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸ் வே மூடி வச்சு எடுத்து பார்த்தோம்னா நல்லா திக்காகிடுச்சு பாருங்கள் குழம்பு. நம்ம போட்ட மசாலா எல்லாம் மிக்ஸ் ஆகி நல்லா ஃப்ளேவர் இருக்குது. இந்த மாதிரி கண்டிப்பாக ஒன்ஸ் செஞ்சு பார்த்தோம்னா திரும்ப திரும்ப செய்வோம். இந்த குழம்பு அப்போவே செஞ்சு சாப்பிட்றத விட மார்னிங் வச்சுட்டு ஈவினிங் ஆர் நைட்டு சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லை, டிஃபனுக்கு சப்பாத்தி பூரி கூட சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.